முதல் வகையான மனிதர்கள் யார்? இந்த உலகத்துல எதையும் செய்வதற்கு தங்களுக்கு சுதந்திரம் உண்டு என்று எண்ணக்கூடிய மனிதர்கள். பிரச்சனை சமயத்தில் நமது அணுகுமுறைகளை நாம் மாற்றுவது கிடையாது. ஒரு அறையில ஒன்றும் இல்லை என்று போனான் என்றால் அவன் தேடுகிற பொழுது மேலோட்டமாக தேடிவிட்டு வந்து விடுவான். மாதா தொலைக்காட்சி நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் பெயரால் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உறவுகள் மேம்பட என்ற நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பிற்குரியவர்களே, கடவுள் மனிதர்களுக்கு கொடுத்துள்ள ஒரு மாபெரும் கொடை சுதந்திரம். இந்த உலகில் சுதந்திரத்தை விரும்பாத மனிதர்கள் யாருமே இல்லை. சுதந்திரமாக வாழ விரும்புகிறோம். இந்த சுதந்திரம் என்பது பல நிலைகளில் உள்ளது. முதலாவதாக உடல் சார்ந்த சுதந்திரம், பிசிக்கல் ஃப்ரீடம் என்று சொல்வார்கள். ஒரு சின்ன அறைக்குள்ள நம்மளை அடைச்சு வச்சு அந்த இடத்துலயே வாழ்க்கையினுடைய இறுதி வரைக்கும் இருக்கணும்னு நினைச்சா எப்படி இருக்கும்? அங்கே இருக்க விரும்புவோமா? நிச்சயமா இருக்க விரும்ப மாட்டோம். பாதுகாப்பிற்காக ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வசித்தாலும் அவ்வப்பொழுது வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த இடத்தை விட்டு வெளியில் வருகிறோம். சிறைச்சாலையில் எல்லா வசதிகளும் கிடைக்கின்றன என்பதற்காக அங்கு செல்பவர்கள் உண்டா? சிறைச்சாலையில் உணவு உண்டு, உடுத்த உடை கொடுக்கப்படுகிறது, அதற்காக அங்கு இருக்க விரும்புவோமா? கிடையாது. காரணம், மனித வாழ்விற்கு மிக அவசியமான சுதந்திரம் என்பது அங்கு கிடையாது. ஒரு கதை சொல்வார்கள். காட்டு நாய் ஒன்று காட்டிலேயே வாழ்ந்த ஒரு நாய் தவறாக தப்பி தவறி ஒரு கிராமத்திற்குள் நுழைந்தது. அங்கு ஒரு வீட்டு நாயை சந்தித்தது. இந்த இரு நாய்களும் பேச ஆரம்பித்தனவாம். அப்பொழுது இந்த வீட்டு நாய் தனது எஜமானனை பற்றி, தனது எஜமானன் மிகப்பெரிய பணக்காரன் என்றும் விதவிதமான உணவை தனக்கு தருவதாகவும் தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டது. இவ்வாறு பேசிக்கொண்டிருந்த பொழுது அந்த காட்டு நாய் கேட்டதாம், சரி, உன் எஜமானன் உனக்கு விதவிதமான உணவுகள் தருவதாக சொல்லுகிறாய், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், உன் கழுத்தில் தழும்பு இருக்கிறதே, அது என்ன தழும்பு என்று கேட்ட பொழுது இந்த வீட்டு நாய் சொன்னதாம், என் எஜமானன் பகல் நேரத்தில் என்னை முழுமையாக கட்டி போட்டு விடுவான், இரவு நேரத்திலும் அந்த வீட்டிற்கு உள்ளாகத்தான் நான் வர வேண்டும், வெளியில் வர முடியாது என்று சொன்ன பொழுது காட்டு நாய் சொன்னதாம், ஓ, இவ்வளவு விதவிதமான உணவுகளையும் கட்டி போட்டுதான் நீ பெற்றுக்கொள்கிறாயா? அதை விட காட்டில் சுதந்திரமாக நான் உணவை பெற்றுக்கொள்வது எவ்வளவோ மேலானது. காற்றில் எனக்கு கிடைக்கின்ற உணவு மிக சாதாரண உணவாக இருந்தாலும் நான் சுதந்திரத்தை அனுபவிக்கிறேன். அந்த சுதந்திரம் உனக்கு இல்லை, இவை அனைத்தும் உனக்கு கிடைத்து என்ன பயன் என்று சொன்னதாம். இதை விட மிக முக்கியமான சுதந்திரம் மன சுதந்திரம்.
Intellectual freedom, mind mental freedom என்று சொல்லுவார்கள். அப்படின்னா என்ன? இந்த மனதை சுதந்திரமாக வைத்துக் கொள்வது. மனதை சுதந்திரமாக வைத்து நமது வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை பல கண்ணோட்டங்களில் அணுகுவது. தங்கத்திற்கும் தகரத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தகரத்தின் மீது ஒளி படுகிற பொழுது இந்த தகரம் தனது மூலக்கூறு அமைப்பின் காரணமாக ஒளியை உள்ளே அனுமதிப்பதில்லை, உடனடியாக பிரதிபலித்து விடுகிறது. ஆனால் தங்கம் என்ன செய்கிறதாம்? அதனுடைய மூலக்கூறு அமைப்பின் காரணமாக அந்த ஒளியை தனக்குள் பல கோணங்களில் பிரதிபலிக்கிறது. எனவே பல கோணங்களை பிரதிபலிப்பதன் காரணமாக தங்கம் மிளிர்வது போல நமக்கு தெரிகின்றது. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், மனம் கூட தகரம் போல இருக்கலாம் அல்லது தங்கம் போல இருக்கலாம். தகரம் போல இருந்தது என்றால் ஒற்றை சிந்தனை, ஒரே மாதிரியாக பார்ப்பது, ஒரே மாதிரியாக அணுகுவது, ஒரே மாதிரியாக சிந்திப்பது, ஒரே மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்வது என்ற ரீதியில் போய்கொண்டிருக்கும். இதே மனம் தங்கம் போல் எப்பொழுது இருக்கிறது? பல கண்ணோட்டங்களில் பிரச்சனைகளை பார்ப்பது, பல கண்ணோட்டங்களில் ஒளியை இந்த தங்கமானது பிரதிபலிப்பது போல பல அணுகுமுறைகளை வாழ்க்கையில் கொள்வது. எனவே அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் உண்டு. மிக முக்கியமாக உறவு பிரச்சனைகள் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவினர்களுக்கிடையே, சுற்றி வாழக்கூடிய மனிதர்களுக்கிடையே, நாம் வேலை செய்கின்ற இடத்தில் என்று பல்வேறு வகையான உறவுகளில் சிக்கல்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் மகிழ்ச்சியான மனிதர்கள் என்பவர்கள் பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் அல்ல. மாறாக பிரச்சனைகளை சரியான முறையில் கையாள தெரிந்த மனிதர்கள். எனவே நமது வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தோம் என்றால் அது ஒரு கானல் நீருக்கான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். இந்த ஒரு பின்னணியில் இந்த மன சுதந்திரம் என்பது எந்த ஒரு மனம் தூய்மையாக கடந்த கால அழுக்குகளையும் குப்பைகளையும் தனக்குள்ளே வைத்துக் கொண்டிராமல் சுதந்திரமாக இருக்கிறதோ அந்த மனம் தன் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை, அது உறவு பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது தொழில் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பல கண்ணோட்டங்களில் அணுகி இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை எடுக்கும். அன்பிற்குரியவர்களே, இதனுடைய பின்னணியில் மனிதர்களை மூன்று வகைகளாக பிரிப்பார்கள் இந்த மன சுதந்திரத்தை பொறுத்த அளவில். முதல் வகையான மனிதர்கள் யார்? இந்த உலகத்துல எதையும் செய்வதற்கு தங்களுக்கு சுதந்திரம் உண்டு என்று எண்ணக்கூடிய மனிதர்கள். எதையும் செய்ய முடியும். மிக முக்கியமாக இந்த இளம் பருவத்தில், டீனேஜ் என்று சொல்கிறோமே, பதின் பருவம், இதுல மாணவர்களது மனநிலை இப்படிப்பட்டதாக இருக்கும். தன்னால முடியாத எதுவுமே கிடையாது என்ற எண்ணம்.
They think as if they can do anything and everything. கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை தான் சுதந்திரம் என்று இந்த முழுக்க முழுக்க எல்லாவற்றிலுமே சுதந்திரத்தை தேடக்கூடிய மனிதர்கள் முதல் வகை. இரண்டாவது வகையான மனிதர்கள் சுதந்திரமே கிடையாது, வாழ்க்கையில எல்லாம் தலை விதிப்படிதான் நடக்கும், கடவுள் எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டாரு, எதையுமே மாற்ற முடியாது என்று தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை கொஞ்சம் கூட உணராத மனிதர்கள். இவர்களது வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை அல்லது சொற்றொடர் என்னவென்றால், வேறு வழி இல்லை, என்ன பண்ண முடியும், இப்படிதான் கடவுள் விதித்திருக்கிறார் என்று வாழ்பவர்கள். மூன்றாவது வகையான மனிதர்கள் தான் உண்மையிலேயே முதிர்ச்சியான மனிதர்கள். தங்களது வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகளில் எங்கு தங்களுக்கு சுதந்திரம் உண்டு, எங்கு தங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பதை தெரிந்து வைத்திருப்பவர்கள். ஸ்டீஃபன் கோவே என்ற ஒரு புகழ்பெற்ற உளவியலாளர், அவர் தன்னுடைய The Seven Habits of Highly Effective என்ற புத்தகத்தில் ஒரு செய்தியை சொல்லுகிறார். நாம் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ரெண்டு பகுதிகள் உண்டு. ஆங்கிலத்துல என்னன்னு சொல்றாருன்னா, circle of influence, circle of concern என்று சொல்லுகிறார். சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன் என்ன என்ன அர்த்தம்? பிரச்சனை என்னை பாதிக்கிறது, ஆனா அந்த பிரச்சனையின் மீது எனக்கு கட்டுப்பாடு இல்லை. அந்த பிரச்சனை என் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, ஆனா அதை என்னால மாற்ற முடியாது. இது பிரச்சனையினுடைய ஒரு பகுதி. சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் என்பது என்ன? பிரச்சனையில் எந்த பகுதியை என்னால் மாற்ற முடியுமோ அதை புரிந்து கொண்டு மாற்றக்கூடியதை மாற்றுவது. சின்ன உதாரணம், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை. கணவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, மனைவி திரும்ப இன்னொரு வார்த்தை சொன்னதுனால பிரச்சனை வளர்ந்துகிட்டே இருக்கு. இதுல மனைவியினுடைய பார்வையில் பார்க்கிற பொழுது மனைவி எதை மாற்ற முடியும்? கணவன் பேசுகிற வார்த்தைகளை மனைவியால் மாற்ற முடியாது. காரணம், அது கணவருடைய வாயிலிருந்து வருகிறது. ஆனால் மனைவி தன்னுடைய வார்த்தைகளை மாற்றலாம். வேறு என்ன பேசுறது என்று தனது வார்த்தைகளை மாற்றுகின்ற பொழுது கணவருடைய அணுகுமுறையும் மாற ஆரம்பிக்கின்றது. எனவே ஒவ்வொரு பிரச்சனையிலுமே நம்முடைய பங்கு என்ன என்பதை புரிந்து கொண்டு, எதை மாற்ற முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த மாற்ற முடிவதில் கவனத்தை செலுத்த வேண்டும். ஏன் இதை சொல்றேன்னா, பல நேரம் நம்முடைய பிரச்சனைகள்ல எதை மாற்ற முடியாதோ அதை மாற்றுவதற்கு போராடி போராடி நமது நேரத்தையும் ஆற்றலையும் நாம் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். என்னுடைய மனைவி வாயை அடைக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு மனைவி வாயை அடைப்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொள்வது அது இருக்கின்ற உறவு பிரச்சனையைத்தான் அதிகமாக்கி கொண்டே இருக்கும். ஒரு புகழ்பெற்ற ஜெபம் கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். செரனிட்டி பிரேயர், மன அமைதிக்கான ஜெபம் என்று அந்த ஜெபத்தினுடைய பெயர். அந்த ஜெபம் என்ன? இறைவா, எங்களது வாழ்க்கையில் எதை மாற்ற முடியுமோ அதை மாற்றுவதற்கான வலிமையையும், எதை மாற்ற முடியாதோ அதை ஏற்றுக்கொள்வதற்கான தாழ்ச்சியையும், இந்த இரண்டுக்கும் இடையேயான வித்தியாசத்தை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் எங்களுக்கு தாரும் என்பதுதான் அந்த மன அமைதிக்கான ஜெபம் என்று சொல்லப்படுவது. வாழ்க்கையில எதை மாற்ற முடியும்? பிரச்சனையில உங்களது பங்கு என்ற ஒன்று உண்டு, அடுத்தவரது பங்கு என்ற ஒன்று உண்டு. அடுத்தவரது பங்கை நாம மாற்ற முடியாது. நமது பங்கை நாம் மாற்றுகின்ற பொழுது அடுத்தவரது அணுகுமுறை, அடுத்தவரது பங்கு மாற ஆரம்பிக்கிறது. சின்ன உதாரணம், ரெண்டு விளையாட்டுகளை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். செஸ் கேம், சதுரங்க விளையாட்டு நமக்கு தெரியும். சதுரங்க விளையாட்டை ரெண்டு பேர் விளையாடி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நபர் தனது காய்களை நகர்த்துகின்ற பொழுது இன்னொரு நபர் தனது காய்களை எவ்வாறு நகர்த்த வேண்டும் என்பதற்கான சுதந்திரம் இருக்கிறது. அடுத்த நபர் ரொம்ப தெளிவா நேர்த்தியா நம்மை தோற்கடிக்கிற விதத்தில் காய்களை நகர்த்தினாலும் நாம் சரியான முறையில் காய்களை நகர்த்தினோம் என்றால் அடுத்த நபர் தோற்று போவதற்கான வாய்ப்பு உண்டு. நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரத்தை சரியா பயன்படுத்தாம நாம ஏனோ தானோன்னு விளையாண்டோம்னா அடுத்தவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, தோல்வியைத்தான் அணுக வேண்டியிருக்கும். ஆக நாம நம்ம பகுதியில என்ன செய்யணுமோ அதை ஒழுங்கா செய்யாம அடுத்தவங்க கொஞ்சம் நம்ம மீது இறக்கப்பட்டு நாம் தோல்வி அடையாத அளவிற்கு விளையாட வேண்டும் என்று எதிர்பார்த்தோம் என்றால் அது எப்படிப்பட்ட மனநிலை? இன்னும் ஒரு உதாரணம், கிரிக்கெட் விளையாட்டு, மட்டைப்பந்து விளையாட்டு எல்லோரும் பார்ப்பது. நீங்க பேட்ஸ்மேனா நிக்கிறீங்க, விளையாட்டு தளத்துல நிக்கிறீங்க. ஒருவர் பந்து போடுகிறார், பவுலர் பந்து போடுகிறார், மிக வேகமாக வந்து சாதுரியமாக பந்து போடுகிறார். இப்ப ஒழுங்கா நீங்க அடிக்கல, ஒன்று அவுட் ஆகி விடுகிறீர்கள் அல்லது அடிபட்டு விடுகிறீர்கள், ஏதாவது ஒன்று நடந்து கொண்டிருக்கும். இப்ப அவர்கிட்ட கெஞ்சுறீங்க, தயவு செய்து இப்படிலாம் பந்து போடாதீங்க. இப்படி கெஞ்சினால் அது விளையாட்டாக இருக்க முடியாது. சரியான அணுகுமுறை எது? அவ்வளவு வேகமாக பந்து போட்டாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற அளவிற்கு சாமர்த்தியத்தனமாக மட்டை வீசுவதுதான் நாம் செய்ய வேண்டிய காரியம். எனவே ஒவ்வொரு முறையும் பிறர் நமக்கு எதிராக எத்தகைய காரியங்களை செய்தாலும் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு நமது மனநிலைகளை, நமது அணுகுமுறைகளை நாம் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மில் பலர் செய்யக்கூடிய ஒரு தவறான செயல் என்னவென்றால், பிரச்சனை சமயத்தில் நமது அணுகுமுறைகளை நாம் மாற்றுவது கிடையாது, நமது முதிர்ச்சியை நாம் மாற்றுவது கிடையாது, இந்த பிரச்சனையை வேற மாதிரி எப்படி அணுகலாம் என்று சிந்திப்பது கிடையாது. இப்படியெல்லாம் செய்துவிட்டு அடுத்த நபர் அவருடைய பகுதியை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். இது எப்படி? நம்ம முதலே சொன்னது மாதிரி சதுரங்க விளையாட்டுல நீங்க சரியா காய்களை நகர்த்த மாட்டேங்கிறீங்க, ஆனா அடுத்தவங்க இறக்கப்பட்டு அவங்க சரியா விளையாடாம இருந்து உங்களை ஜெயிக்க வைக்கணும்னு எதிர்பார்க்கிறீங்க. இது சரியான அணுகுமுறை அல்ல. கிரிக்கெட்ல நான் என்னுடைய மட்டையை வீசுகிற தன்மையை, இந்த பேட்டிங் ஸ்கில் என்று சொல்லுகிறோமே, அதை வளர்த்து கொள்ள மாட்டேன். ஆனா பந்து போடுறவரு கொஞ்சம் பார்த்து பந்து போடணும், அப்பதான் நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தோம் என்றால், மற்றவர்கள் மாற வேண்டும் மற்றவர்கள் மாற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற வரை அன்பிற்குரியவர்களே, நமது உறவை நாம் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியாது. நாம் சந்திக்கின்ற உறவு பிரச்சனைகளை சரியான முறையில் அணுக முடியாது. எனவேதான் நம் வாழ்க்கையில் உறவு சிக்கல்கள் வருகிற பொழுது இந்த உறவு சிக்கல்களை எவ்வாறு அணுகுவது என்கிற நமது அணுகுமுறையை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் முதலே சொன்னேன், நிறைய பேருக்கு இருக்கிற வியாதி இந்த வேற வழி இல்லை வியாதி. ஆங்கிலத்துல டீனா சின்ரம் என்று சொல்வார்கள். There is no alternative. வேற என்ன பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்? செய்வதற்கு வேறு வழிகள் நிறைய உண்டு. உண்மை என்னவென்றால் நமது மூளை கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு பிரச்சனை சந்திப்பதற்கு வேறு வழிகள் உண்டு அப்படின்னு நினைச்சு தேட ஆரம்பிச்சீங்கன்னா வேறு வழிகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். இதுக்கு பதிலா வேறு வழிகள்லாம் கிடையாது, நான் இப்படிதான் கஷ்டப்பட வேண்டியதுதான், கடைசி வரைக்கும் போராட வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா நிச்சயமாக அதற்கு ஏற்றாற் போல மூளை செயல்படும். எந்தவித புதிய அணுகுமுறையையும் மூளை உங்களுக்கு எடுத்து கொடுக்காது. நம்ம வீடுகளே பார்த்திருக்கோம், பையன் ஏற்கனவே ஒரு அறையில ஒன்றும் இல்லை என்று போனான் என்றால் அவன் தேடுகிற பொழுது மேலோட்டமாக தேடிவிட்டு வந்து விடுவான். ஒருவேளை அவன் தேடக்கூடிய பொருள் அந்த அறையிலேயே இருக்கும். ஆனா இல்லைங்கிற ஒரு முன்சார்பு எண்ணத்தோடு போவதன் காரணமாக அவனது தேடல் மேலோட்டமாக இருக்கிறது. எனவே இருப்பதை கண்டுபிடிப்பதில்லை. இதற்கு பதிலாக ஒரு அறையில் ஒரு பொருள் இருக்கிறது, எங்கோ ஒரு மூலையில் கிடைக்கிறது, இந்த அறையில் தான் இந்த பொருள் இருக்கிறது என்று உறுதியாக தெரிந்தது என்றால் ஆர்வத்தோடு தேடுவான். உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை என்றாலும் ஆர்வத்தோடு தேடுகின்ற பொழுது ஏதோ ஒரு இடத்தில் இருக்கிற அந்த பொருளை கண்டுபிடிக்க முடியும். நமது மூளை கூட அப்படிப்பட்டதுதான். வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் அன்பிற்குரியவர்களே நம்மிடம் தீர்வு உண்டு. ஒருவேளை எல்லாவற்றையும் மாற்ற முடியாமல் இருக்கலாம், ஆனால் இவற்றையெல்லாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்வது, எவ்வாறு அணுகுவது என்கிற தீர்வு கூட நம்மிடம் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட தீர்வுகள் நம்மிடம் உண்டு என்கிற ஒரு தேடலோடு வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற பிரச்சனையில் அணுகுகின்ற பொழுது நம்மிடம் மன சுதந்திரம் இருக்கிறது என்று அர்த்தம். கடவுள் நம்ம கொடுத்துள்ள ஒரு மாபெரும் கொடை முதலேயே சொன்ன சுதந்திரம் என்று. இந்த படைப்பினுடைய படியமைப்புல பார்த்தீங்கன்னா மனிதர்களாகிய நாம் கடவுளுக்கும் விலங்குகளுக்கும் இடைப்பட்ட நிலையில இருக்கிறோம். நமக்கு மேல கடவுள் இருக்கிறாரு, நமக்கு கீழே விலங்கு இருக்கிறது.
இப்ப இடைப்பட்ட நிலையில் இருக்கிற மனிதர்களாகிய நாம் நம்முடைய சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தி கடவுளை போலவும் மாற முடியும், ஏன் விலங்குகளைப் போலவும் மாற முடியும். சுதந்திரத்தை சரியா பயன்படுத்தாம ஏனோ தானோன்னு பயன்படுத்துறோம், உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுகிறோம், பழி வாங்கி கொண்டிருக்கிறோம், பிறரை காயப்படுத்துகிறோம், பிறரை அழிக்கிறோம். இதெல்லாம் சுதந்திரத்தை ஒரு தவறான முறையில் பயன்படுத்துகிற அணுகுமுறைகள். இப்படிப்பட்ட அணுகுமுறைகள் நம்ம எங்கே இட்டு செல்கின்றன? விலங்கின் தன்மைக்கு இட்டு செல்கின்றன. ஆனா இதே சுதந்திரத்தை பயன்படுத்தி, முக்கியமாக இந்த மன சுதந்திரம் என்று சொன்னேனே, இந்த மன சுதந்திரத்தை பயன்படுத்தி பல்வேறுபட்ட அணுகுமுறைகளை மேற்கொண்டு நமது முதிர்ச்சியை கூட்டிக் கொண்டு நமது வளர்ச்சியை அதிகமாக்கி கொண்டு, அடுத்த நபர் நமக்கு எதிராக ஆயிரம் தீமைகளை செய்தாலும் நாம் அந்த நபருக்கு நன்மைகளை செய்து நமது அணுகுமுறைகளை மாற்ற மாற்ற ஒரு பக்கம் அடுத்த நபரது வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்வதோடு அதைவிட முக்கியமாக ஒரு தெய்வ நிலைக்கு நம்மை நாமே உயர்த்தி கொள்ளுகிறோம் என்கின்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்று. விக்டர் பிராங்கல் என்பவர் ஒரு உளவியலாளர், இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் வாழ்ந்தவர், ஒரு யூதர். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இரண்டாம் உலகப்போர் சமயத்துல ஹிட்லர் ஜெர்மானிய நாட்டினுடைய அதிபராக இருந்தவர். யூதர்கள் மீது மிக கடுமையான வெறுப்பு கொண்டிருந்தவர். இந்த யூதர்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக இவர்களை எல்லாம் சித்திரவதை முகாம்கள் என்று சொல்லப்படுகிற முகாம்களில் அடைத்து வைத்து மிக கடுமையான வேதனைகளுக்கு உள்ளாக்கி வந்தார். இவ்வாறு ஹிட்லரால் சித்திரவதை முகாம்களில் அடைக்கப்பட்டவர்களில் ஒருவர் இந்த விக்டர் பிராங்கல் என்பவர். அங்கு தனக்கு கிடைத்த அனுபவங்களை எல்லாம் வைத்து பின்னால் சிறைச்சாலை விட்டு வெளியே வந்தவுடன் அதிர்ஷ்டவசமாக அவர் அங்கு கொல்லப்படவில்லை. அங்கு அங்கிருந்து வெளியேறியவுடன் அவர் தனது அனுபவங்களை எல்லாம் வைத்து ஒரு புத்தகம் எழுதினார். புத்தகத்தினுடைய தலைப்பு மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங், வாழ்க்கையினுடைய அர்த்தத்திற்கான தேடல். இதோடு ஒரு சில புத்தகங்கள். இந்த புத்தகங்களில் அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், வாழ்க்கையினுடைய எத்தகைய மோசமான சூழ்நிலையிலும் மனிதர்களுக்கு சுதந்திரம் உண்டு. ஒருவேளை உடல் சார்ந்த சுதந்திரம் இல்லாமல் இருக்கலாம். அந்த சித்திரவதை முகாம்கள் அதுதான் நடந்தது. உடல் சார்ந்த சுதந்திரம் இல்லை. எத்தனை மணிக்கு எந்திரிக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர்கள் தீர்மானிக்க முடியாது. அந்த படை வீரர்கள் சொன்ன நேரத்தில் தான் எந்திரிக்க வேண்டும். என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை இவர்கள் தீர்மானிக்க முடியாது. அவர்கள் சொன்ன வேலையைத்தான் செய்ய வேண்டும். என்ன உடை உடுத்துவது என்பதையெல்லாம் இவர்கள் தீர்மானிக்க முடியாது. எனவே ஒரு வகையில் பார்த்தால் வெளிப்படையாக இவர்களது கையில் எதுவுமே கிடையாது. இந்த கைதிகளுடைய கையில், யூதர்களது கையில் எதுவும் இல்லை. ஆனால் விக்டர் பிராங்கல் சொல்லுகிறார், இத்தகைய மோசமான ஒரு அடிமைத்தனமிக்க சூழ்நிலையில் கூட பல மனிதர்கள் அக சுதந்திரம் உள்ளவர்களாக, மன சுதந்திரம் உள்ளவர்களாக இருந்தார்கள். எப்படி இதை கண்டுபிடித்தார்? அவர்களிடம் இருந்த அந்த ஒரு மகிழ்ச்சியான மனநிலை. அப்படிப்பட்ட இறுக்கமான சூழ்நிலையில கூட நகைச்சுவை உணர்வோடு சிலர் பேசினார்கள். அத்தகைய இறுக்கமான சூழ்நிலையில் கூட ஒரு சிலர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை வேண்டா வெறுப்பாக செய்யாமல் முழு ஆர்வத்தோடு செய்தார்கள். அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில் கூட ஒரு சிலர் கூட இருந்த கைதிகளுக்கு ஊக்கமூட்டினார்கள். தங்களால் இயன்ற சிறப்பான காரியத்தை செய்தார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? ஒருவேளை உடல் சுதந்திரம், அதாவது வெளிப்படையாக என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நூறு சதவீத சுதந்திரம் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மன சுதந்திரம் இருக்கிறது. ஒரு நபர் மிக கடுமையாக பேசக்கூடியவராக இருக்கிறார், அவரை மாற்ற முடியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த நபரை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் நம் கையில் இருக்கிறது. அந்த நபர் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் எண்ணிக்கொண்டு காயப்படுவதும் அல்லது அதை பெருந்தன்மையாக ஏற்றுக்கொண்டு மன்னிப்பதும் அதற்கான சுதந்திரம் நமது கையில் இருக்கின்றது. எனவே அன்பிற்குரியவரை, வாழ்க்கையினுடைய எச்சூழ்நிலையிலும் நம்மிடம் சுதந்திரம் உண்டு, மன சுதந்திரம் உண்டு. இந்த மன சுதந்திரம் இருக்கிறது என்றால் முதல் நிலை என்னது? முதலாவதாக, அடுத்த நபர் ஒரு வேளை எதிர்மறையாக செயல்பட்டால் கூட நாம் கட்டாயம் எதிர்மறையாக செயல்பட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நபர் காயப்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொண்டால் கூட நாம் அவரை காயப்படுத்தக்கூடிய வகையில் தான் நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. அடுத்த நபர் நம்மை குறை சொல்லிக் கொண்டே இருந்தார் என்றால் நாமும் அவரை குறை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்கிற என்பதெல்லாம் கிடையாது. காரணம், நமக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் அவ்வாறு நடந்து கொண்டிருந்தார் என்றால் நாம் வேறு மாதிரி நடந்து கொள்ளலாம், சரியான மனநிலையோடு. முதலே சொன்னேன் பத்திலா, விலங்கின் தன்மையை தேர்ந்தெடுப்பதை விட கடவுள் தன்மையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது மன சுதந்திரத்தினுடைய முதல் பகுதி. இரண்டாவது பகுதி என்ன? நமது அணுகுமுறைகளை மாற்றிக்கொண்டே இருப்பது. ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் என்று சொல்லக்கூடாது. முதல்லையே தங்கத்திற்கும் தகரத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை உங்களுக்கு எடுத்து சொன்னேன். தங்கமானது பல கோணங்களில் ஒளியை பாய்ச்சுகிறது, பிரதிபலிக்கிறது. ஒரு பிரச்சனைய பல கண்ணோட்டங்கள்ல பார்க்க தெரிந்திருக்க வேண்டும். பல அணுகுமுறைகளை பிரச்சனைகள் மட்டில் நாம் முன்னெடுக்க தெரிந்திருக்க வேண்டும். ஒரு சின்ன பயிற்சி செய்யலாம். நீங்க அமர்ந்திருக்கிற அந்த நிலையிலேயே இருங்க. கொஞ்சம் நேராக அமர்ந்து கொள்ளுங்கள். நேராக அமர்ந்து கொண்டு நான் சொல்றதை கேளுங்க. நீங்க என்னை பார்க்கலைனாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஆழமா மூச்சை உள்வாங்கி வெளிவிடுங்க. மூச்சை உள்வாங்கி வெளிவிட்டு ஒரு இரண்டு அல்லது மூன்று முறை மூச்சை ஆழமாக உள்வாங்கி வெளிவிடுங்க. மனதை கொஞ்சம் ஒருமுகப்படுத்துங்க. இப்ப நீங்க சந்திக்கிற ஒரு பிரச்சனையை, வேறு வழியே கிடையாது, கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிற ஒரு பிரச்சனையை உங்க மனதுல கொண்டு வாங்க. உங்க கைகள் ரெண்டையும் உங்களுக்கு முன்னாடி விரித்து வைத்துக் கொள்ளுங்கள். உள்ளங்கை மேல் நோக்கி இருப்பது போல கைகள் ரெண்டையும் விரித்து வைத்துக் கொண்டு அந்த பிரச்சனையை இப்ப நினையுங்க.
இப்ப இந்த பிரச்சனைக்கு இதுவரைக்கும் நீங்க என்ன பதில் மொழி கொடுத்திருக்கிறீங்க, இந்த பிரச்சனையை இதுவரைக்கும் நீங்க எப்படி அணுகி இருக்கிறீங்களோ அதை பூரா உங்களது இடது கைக்கு கொண்டு வாங்க. இது வரைக்கும் நான் கோவப்பட்டு கத்தி தான் பண்ணியிருக்கிறேன், அல்லது அப்படியே கண்டுக்கிறாம உள்ளுக்குள்ள வச்சு குமுறி இருக்கிறேன் அப்படின்னா அந்த அணுகுமுறைகளை ஏதோ ஒரு வடிவத்துல உங்களது இடது கைக்கு, லெப்ட் ஹேண்ட் என்று சொல்கிறோமே, அதுக்கு கொண்டு வாங்க. ஒரு சில அணுகுமுறைகள் தான் இருக்கு, ஒன்று ரெண்டு அணுகுமுறைகள், நிறைய இருக்காது, அதை அப்படியே கொண்டு வாங்க. இப்ப மெதுவா உங்க வலது கைக்கு கவனத்தை கொண்டு வந்து இந்த பிரச்சனையை நீங்கள் இப்பொழுது நினைத்து கொண்டிருக்கிறீர்களே, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வேறு என்ன வழி இருக்கிறது, வேறு என்ன அணுகுமுறை இருக்குன்னு உங்க வலது கையில கவனத்தை வச்சு உங்களையே கேளுங்க. இப்ப குறை சொல்லிக் கொண்டும் குமுறி கொண்டும் முறுமுறுத்து கொண்டும் இந்த பிரச்சனையை அணுகிறேன், அது எனது இடது கையில் இருக்கிறது. இது மட்டுமா நான் பிரச்சனையை அணுகுவதற்கான வழிமுறைகள்? நிச்சயமாக வேறு வழிகள் இருக்கு. என்ன இருக்கு? உங்க கவனத்தை அப்படியே இடது வலது கைக்கு கொண்டு வந்து வலது கையில கவனத்தை வச்சு உங்களை பார்த்தே கேளுங்க, இந்த பிரச்சனையை சந்திப்பதற்கு வேறு வழி என்ன இருக்கிறது? ஏதாவது பதில் தென்பட்டால் நல்லது. பதில் தென்படலைன்னா ஒன்றும் பிரச்சனை. கடவுள்கிட்ட ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இந்த பிரச்சனையை சந்திப்பதற்கு வேறு வழிகள் உண்டு, எனக்கு அந்த படைப்பு திறனை சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறீங்க, நான் அது வரைக்கும் பார்க்காம இருந்திருக்கிறேன், அந்த வேறு வழி என்னங்கிறத கண்டுபிடித்துக் கொள்ள விரும்புகிறேன், எனக்கு அந்த வழிகளை திறந்து காட்டுங்கள் கடவுளே, வேறு வழிகள் உண்டு என நம்புகிறேன், அந்த வழிகளை நீங்க எனக்கு அறிமுகப்படுத்துங்க கடவுளே என்று கடவுள்கிட்ட ஒரு சின்ன ஜெபம், ஒரு இறையொளிக்காக, கடவுளுடைய ஞானத்திற்காக ஒரு சின்ன ஜெபம் சொல்லுங்க. மிக முக்கியமாக படுக்க போறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை செஞ்சுட்டு கடவுளிடம் ஒரு திறந்த மனதோடு ஒரு கேள்வி எழுப்பிவிட்டு, எனக்கு வழிகாட்டுங்க கடவுளே, இந்த சிக்கலிருந்து வெளியில் வருவதற்கு நான் விரும்புகிறேன், இதை அணுகுவதற்கு வேறு வழிகள் உண்டு என்பதை நம்புகிறேன், எனக்கு வழிகாட்டுங்கள் அப்படின்னு ஒரு திறந்த மனதோடு ஜெபத்தை சொல்லிட்டு படுக்க போங்க. ஆச்சரியப்படுவீர்கள், இந்த நாட்கள்ல அதற்கான வழி கிடைக்கும். ஏதோ ஒரு நபர் வழியாக, ஏதோ ஒரு செய்தி வழியாக நமக்கு தேவையான பதில் கிடைக்கும். கடவுள் எப்பொழுதுமே பதில் கொடுக்க தயாராக இருந்து கொண்டே இருக்கிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகள் மட்டில் அழுது கொண்டே இல்லாமல், வேறு வழிகள் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இல்லாமல், நமது அணுகுமுறைகளை மாற்றி, நமது சிந்தனைகளை மாற்றி பிரச்சனைகளை சரியான முறையில் அணுகுவதற்கான அருளை இறைவன் நம் அனைவருக்கும் தருவாராக. உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை மனமாற தெரிவித்துக் கொள்கின்றேன். உணர்வுகளை சரியாக கையாள தெரியவில்லை என்றால் உறவுகளை கையாள்வது என்பது மிக கடினமான ஒன்றாக மாறிவிடும். பிறரை நாம் தனிமைப்படுத்த தனிமைப்படுத்த மற்றவர்கள் நம்மை தனிமைப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள்.